இந்த இயல்பான மனிதர்களுடைய சைக்காலஜியை டச் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அப்போது இது என்ன ஆகும் அப்படின்னா, எனக்கு என்ன நடக்க போகுது, இந்த இடத்துல நான் இருந்தால் என்ன, அப்போது திடீர்னு இப்படி ஒரு ஷாக் எனக்கு வரப்போகுதுன்னா இது எனக்கு நடந்தால் எப்படி இருக்குங்கிற அந்த ஃபியரை கொடுக்கறதுக்கு தான்.
ம்.
ஏன்னா எல்லாருமே அந்த பஸ்ஸில் போகிறவங்க தான்.
யா.
எல்லாருமே வாழ்க்கையில் நம்ம எல்லாமே பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டேஷன் யூஸ் பண்ணிகிட்டே தான் இருப்போம். ஸோ இந்த ஃபியர் எல்லாத்துக்குமே உள்ளே இருக்குது அப்படிங்கிறப்போ அந்த பதட்டத்தை கொடுத்தாங்கல்ல, அதுதான் அங்கே அவங்க வச்ச அந்த ஷாக்கு. ஸோ அதனால தான் அங்கே வந்து உங்களுக்கு இத்தனை சம்பவங்கள் போதும்.
ஓகே.
அந்த ஒரு கேரக்டரை வந்து குட் அண்ட் பேடுன்னு சொல்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு இன்னசென்ட்டான ஒருத்தன், இந்த மாதிரி யதார்த்தமான ஒருத்தன், இவங்க காம்பினேஷன் எப்படி இருக்கும், நல்லா வாழ்ந்துருக்கலாமே.
ம்.
அங்கே ஒருத்தி இப்படி ஒரு தேடலில் இருந்தா அந்த ஒரு நாள் அவங்க மீட் பண்ணாங்க, இவங்க நல்லா வாழ்ந்துருக்கலாமே.
ம்.
ஆனால் விதி என்ன வேணாலும் பண்ணுது. அந்த பஸ்ஸுக்குள்ளே ஒவ்வொருத்தனுக்கும் ஒவ்வொரு கேரக்டர், எல்லா கேரக்டருமே பேசும். இது மனித வாழ்வியல் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் அப்படிங்கிறது தான் வந்து. இப்போ இந்த superdeluxe எடுத்துக்கிறோம் அப்படின்னா, சூப்பர் டீலக்ஸுமே வந்து யதார்த்தமான dark side of the human. அப்போது இந்த யதார்த்தமான இந்த லைஃப் இருக்கு இல்லையா, அந்த யதார்த்தமான லைஃப்குள்ளேயும் ஒரு டார்க் சைடுன்னு ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்கிறது தான் வந்து இந்த சூப்பர் டீலக்ஸோட விஷயம்.
ஓகே.
எல்லாத்தாலையும் அக்செப்ட் பண்ணிக்கவே முடியாது, ஆனால் அது டார்க் ட்ரூத் அப்படிங்கிறது.